2014, 2019 என இரண்டு முறை அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த பாஜக இந்த முறை கூட்டணி கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது எனும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதால் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளது. 240 தொகுதிகளை வென்றுள்ள பாஜக ஆட்சி அமைக்க இன்னும் 32 தொகுதிகள் தேவை. NDA கூட்டணியில் இடம்பெற்றுள்ள சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியிடம் 16 தொகுதிகளும் Nitish Kumar இன் ஐக்கிய ஜனதா தளத்திடம் 12 தொகுதிகளும் இருப்பதால் ஒரே நாளில் இருவரும் கிங் மேக்கர்களாக மாறியுள்ளனர். 232 தொகுதிகளுடன் இருக்கும் இந்தியா கூட்டணி நிதிஷ் மற்றும் சந்திரபாபுவிடம் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி செய்வதாக வெளியாகும் தகவல்கள் இருவருக்குமான மவுசை மேலும் எகிர வைத்துள்ளது. இதனால் பாஜக ஆட்சி அமைக்க ஆதரவு அளித்திட இருவரும் பல்வேறு நிபந்தனைகளை விதிப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளன. பிரதமராக Modi யை தொடர இருவரும் பல்வேறு நிபந்தனைகளை விதித்துள்ளனர். நாளை NDA கூட்டணி எம்பிக்களின் கூட்டமும் 9ஆம் தேதியன்று பிரதமர் Modi யின் பதவியேற்பு விழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் அதற்குள் கூட்டணி கட்சிகளின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வது குறித்த இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது பாஜக. 1999இல் பாஜக ஆட்சி அமைக்க தெலுங்கு தேசம் ஆதரவு அளித்திருந்தது. இதற்காக அப்போது பிரதமராக இருந்த வாஜ்பாய் சந்திரபாபுவை சொட்டு நீர் பாசனத்துறை தலைவராக நியமித்ததோடு ஆந்திர அரசு கோரும் உதவிகளை தாமதமின்றி செய்து கொடுத்தார். இதனால் தற்போதும் அது போன்ற அல்லது அதைவிட ஒரு சிறந்த நிலையை கூட்டணிக்குள் எதிர்பார்க்கிறார் Chandrababu Naidu. குறிப்பாக அமைச்சரவையில் 3 அமைச்சர்களுக்கு வாய்ப்பு, ஆந்திராவுக்கு சிறப்பு தகுதி உள்ளிட்ட Demand-களை முன்வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோல Nitish Kumar உம் ரயில்வே, விவசாயம், தொழில்துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளின் அமைச்சர் பதவி, மக்களவை சபாநாயகர் பதவி மற்றும் அக்னிபாத் திட்டத்தில் மாற்றம் உள்ளிட்ட Demand-களை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆந்திராவுக்கு சிறப்பு தகுதி வழங்குவது தொடர்பாக எழுந்த கருத்து மோதல் தான் 2018இல் பாஜக மற்றும் தெலுங்கு தேசம் கட்சி கூட்டணி உடைய காரணம் என்பதால் அதே கோரிக்கையை தற்போது பாஜக ஏற்றுக்கொள்ளுமா என்கிற சந்தேகம் எழுந்துள்ளது. இதேபோல Nitish Kumar கேட்கும் சபாநாயகர் பதவி மக்களவை நடவடிக்கைகளுக்கு முக்கியம் என்பதால் அந்த பதவியை விட்டுக் கொடுப்பதிலும் பாஜக தயக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது. அதோடு 5 எம்பிக்களை கொண்ட லோக் ஜனசக்தி கட்சியும் 2 எம்பிக்களை கொண்ட மதச்சார்பற்ற ஜனதா தளமும் அமைச்சரவையில் இடம் கேட்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் கூட்டணி கட்சிகளை சமாளித்து அமைச்சரவையில் பங்கு கொடுத்து ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது பாரதிய ஜனதா கட்சி.